தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தின விழா இந்தியா முழுமைக்கும் கொண்டாட போகிறாங்க. இது வந்து 76வது சுதந்திர தினம். இதெல்லாம் நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிற ஒரு நிகழ்வு தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கொடியேற்றுறோம், முட்டாய் கொடுக்குறாங்க, இனிப்பு கொடுக்குறாங்க, தேசிய கீதம் பாடப்படுது, கொடியேற்றப்படுது, இப்படி பல நிகழ்வுகள் வந்து எப்பயும் போல சீருடை அணிவகுப்பு, பிரதமருடைய உரை, ஜனாதிபதியுடைய உரை, முதல்வருடைய உரை, இப்படி நம்ம முழுக்க நடந்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நான் இதுக்கான வரலாறுகளை நம்ம தெரிஞ்சோமா அப்படிங்கிறது இன்னைக்கு கேள்விக்குரிய விஷயமாக இருக்கு. குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் வரலாற்று பற்றிய ஒரு புரிதல், சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டவர்களுடைய வாழ்க்கை பின்னணி, பின்புலம், அவங்கள பற்றி தமிழில் எழுதப்பட்ட புத்தகங்கள், இப்படிலாம் நம்ம நிறையா வாசிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நீங்கள் காந்தியை வந்து ஒரு தேசப்பிதா அப்படின்னு நம்ம காட்டுறப்ப இன்னைக்கு காந்தி பற்றி நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. இப்போ அண்மையில் சமகாலத்தில் காந்தியை பொருத்தி பார்க்குற வரைக்கும் இன்னைக்கு வந்து நூல்கள் வந்திருக்கு. ஆனால் அவர் எழுதிய சுயசரிதையான சத்திய சோதனை நூல் வந்து இன்னும் பலரால் வாசிக்கப்படாமல் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லை, பகத்சிங்குடைய நான் ஏன் நாத்திகனானேன், மற்ற எல்லாரையும் பற்றி இன்னைக்கு நேருவை பற்றி, அம்பேத்கரை பற்றி, அப்புறம் வந்து நிறைய காமராசரை பற்றி, கக்கன் பற்றி, பெரியார் பற்றி நிறைய பேர். ஏன்னா இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த வரலாறுலாம் வந்து உண்மையான வரலாறா, இல்லை ஒருவேளை சில சுதந்திர போராட்டங்களுடைய வாழ்க்கை வரலாறு வந்து திருச்சி எழுதப்பட்டதா, இப்படிலாம் நிறைய இன்னைக்கு வந்து ஒரு புதிய பார்வை வந்திருக்கு. அப்படி நான் தேடிட்டு இருக்கப்ப எனக்கு வந்து தேசிய கீதம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த தேசிய கீதம் பற்றி யாராவது எழுதியிருக்கிறாங்களா அப்படின்னு நம்ம தேடுகிற போது நமக்கு கிடைச்ச நூல் தான் எஸ்.ராமகிருஷ்ணனுடைய மறைக்கப்பட்ட இந்தியா அப்படிங்கிற ஒரு நூல். அது மட்டும் இல்லை, அவர் இதுக்கு முன்னாடி வந்து எனது இந்தியா அப்படிங்கிற ஒரு நூலையும் வந்து அவர் எழுதியிருக்கிறார். அப்படி தேடிட்டு இருக்கப்ப, ஏன்னா இந்த ரெண்டு நூல்களுமே ஆனந்த விகடன்ற ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஜூனியர் விகடன் இதழில் வந்து தொடர் கட்டுரைகளாக வெளிவந்தது. அந்த கட்டுரைகளை தொகுத்து நூலாக்கம் செய்திருக்கிறாங்க. அப்படி எழுதப்பட்ட நூல் தான் இந்த மறைக்கப்பட்ட இந்தியா என்ற நூல். இந்த நூல் வந்து எழுதுவதற்கான சில முன்னுரை அவர் எழுதுறார் எஸ்.ராமகிருஷ்ணன். ஏன்னா அவர் வந்து ஆங்கில இலக்கியம் படித்தவர், முறையாக கல்வி புலத்தில் ஆங்கில இலக்கியம் படிச்சுட்டு அப்புறம் எழுத்துக்குள்ளே வந்து தொடர்ச்சியாக எழுத ஆரம்பித்தார். ஏன்னா அவர் வந்து ரெண்டு விதமான ஃபிக்ஷன் அண்ட் நான் ஃபிக்ஷன், அதாவது புனைவு ஆபுனைவு ரெண்டுமே வந்து தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்காரு. இப்போ அண்மையில் மொழிபெயர்ப்பு, அப்புறம் நிறையா வந்து சிறார் இலக்கியம் அப்படின்னு தொடர்ச்சியாக எழுதிட்டே இருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு இந்த ரெண்டு புத்தகங்களுமே அவருடைய தேசாந்திரி பதிப்பகத்தில் இப்போ கிடைக்குது. இது வெளியிடுறப்ப நான் வச்சிருக்கிற பிரதி வந்து ஆனந்தவிகடன் வெளியிட்ட பிரதி. அவர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு வரலாற்றை வந்து எப்படி புரிந்து கொள்வது, இதுக்கு வந்து ஒருத்தர் எனக்கு திறவுகோலா இருந்தார் அப்படின்னு முன்னுரையில குறிப்பிடுறார். யார் அப்படின்னா இங்கிலாந்தை சேர்ந்த எரிக் கோப்ஸ்வாம். இவருடைய இந்த வரலாற்று ஆய்வாளரை வாசிக்க தொடங்கின பின்னாடி தான் ஒரு வரலாறை எப்படி புரிந்து கொள்ளணும், வரலாறு படிக்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அதுக்கு பின்னாடி Romila Thapar, K N. Panikkar, Bipin Chandra, Basham, Irfan Habib, T. T. Kosambi, Ambedkar, Sumit Sarkar, Rajani Bhamidatt, Ramachandra Guha, இப்படியான பல பேருடைய நூல்கள் வந்து இவங்கெல்லாம் மிக முக்கியமான வரலாற்று ஆய்வாளர்கள். இவங்க நூல்களெல்லாம் வாசிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு குறிப்பிடுறாரு முன்னுரையில. ஏன்னா இந்த நூலில் பார்த்தீங்க அப்படின்னா 52 கட்டுரைகள் அடங்கிய ஒரு நூலாக இது நம்ம பார்க்குறோம். எல்லாமே தனித்துவமான கட்டுரைகள், புதிய புதிய செய்திகளாக இருக்கு. அந்த தகவல் மட்டும் இல்லாமல் அதுல நிறைய தரவுகள், அதுக்கான சான்றுகள், அப்புறம் நீங்க ஒரு விஷயத்தை நம்ம பேசுறோம்னா அந்த செய்தி எந்த நூல்கள்ல இருந்து நான் தரவுகளை எடுத்தேன் அப்படிங்கிற குறிப்புகளையும் இந்த நூலில் கொடுத்துருக்கிறார். அவ்வளவு முக்கியமான ஒரு நூலாக பார்க்குறோம். இந்த நூல் வந்து முதல் பதிப்பு ஆகஸ்ட் 2013, 285 ரூபாய், 351 பக்கங்களுடைய ஒரு நூல். இப்போ இந்த நூல் வந்து தேசாந்திரி பதிப்பு தான் நீங்கள் பார்க்கலாம். இதுல ஒரு கட்டுரையா இருக்கிறதா மூன்று அடையாளங்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை. இந்த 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 கட்டுரைக்கு அடுத்து தான் அவர் வந்து தேசிய சின்னம் பத்தியும் தேசிய கொடி பத்தியும் பேசுறார். அது வந்து ஒரு அற்புதமான கட்டுரை. எல்லா கட்டுரைகளையுமே ரொம்ப சிறப்பான கட்டுரை. இந்த நூல்ல மூணாவது கட்டுரைகளா வந்திருக்கிறதா இந்த தேசிய ஏன்னா சுதந்திர இந்தியாவுடைய மூன்று அடையாளங்கள் அப்படின்னு மூணு விஷயத்தை அவர் வந்து குறிப்பிடுறாரு. ஒண்ணு தேசிய கீதம், அப்புறம் தேசிய சின்னம், அப்புறம் தேசிய கொடி. ஏன்னா இந்த கட்டுரைக்கு அடுத்த கட்டுரையில தேசிய சின்னமும் தேசிய கொடி பற்றியான அந்த வரலாறு, அந்த கொடியை வந்து யார் அந்த கொடியை உருவாக்கினா அதனுடைய வரலாறை வந்து பேசுறாரு. இப்ப நான் உங்ககிட்ட உரையாட இருக்கிறது இந்த கட்டுரையிலிருந்து தேசிய கீதம் அப்படிங்கிறது. ஏன்னா தேசிய கீதம்ங்கிறது இன்னைக்கும் நாம வந்து நிறைய பேர் வந்து அதை பாடுறாங்க. இன்னைக்கு தமிழகத்துல எல்லா இடங்கள்லையும் ஒரு நிகழ்வு முடிந்த பின்னாடி தேசிய கீதம் ஒலிக்கப்படுது. அந்த தேசிய கீதத்துடைய பொருள் என்ன, யாருடைய கவிதை அது, வேறு யாராவது இதே மாதிரி வந்து தேசிய கீதத்துக்கு சமமாக எழுதப்பட்ட கவிஞர்கள் வந்து இந்தியாவில் இருந்தாங்களா, இதெல்லாம் வந்து வச்சு ஒரு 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 நல்ல கட்டுரை, ஒரு தேர்ந்த கட்டுரை வந்து அவர் எழுதியிருக்கிறாரு. இதுல சொன்னது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்றுக்குமான வரலாறை வந்து நம்ம தேடி படிக்க வேண்டியது இருக்கு. ஒன்று தேசிய கீதம், தேசிய சின்னம், அப்புறம் தேசிய கொடி. ஏன்னா இன்னைக்கும் நம்ம நிறைய கவிதைகளை வந்து அர்த்தம் தெரியாம கூட்டத்தோட கூட்டமா சேர்ந்து ஒருத்தங்க பாடுறாங்க, அதை நான் திரும்பி பாடுறேன் அப்படிங்கிற மனநிலையே பல கவிதைகளை இன்னும் நாம வந்து பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்ப தேசிய கீதத்துக்கு தமிழ்ல என்ன பொருள், தமிழ்ல என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கறது ஒண்ணு இருக்கு. இதை யார் வந்து பாடுனது அப்படிங்கலாம் நம்ம இதுல வந்து உரையாடலாம். இதுல நீங்க தேசிய கீதத்தை வந்து எழுதியவர் மகாகவி ரவீந்திரநாத் தாகூர். அவர் ஒரு அற்புதமான ஒரு வங்க கவிஞர், இந்திய கவிஞர். ஏன்னா நமக்கு தெரியும், தமிழ்ல வந்து அதே மாதிரி ஒரு மகாகவி இருக்கிறார், நம்முடைய மகாகவி பாரதியார் அவர்கள். ஏன்னா இதை வச்சு கைலாசபதி வந்து இரு மகாகவிகள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கிறார். கண்டிப்பா எல்லாரும் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அப்புறம் தொமுசி ரகுநாதன் வந்து பாரதியும் தாகூர்னே ஒரு குட்டி புத்தகம் போட்டிருக்கிறார். ஏன்னா அவர் பாரதியும் செல்லியும்னு ஒன்று போட்டிருக்கிறார். ஆனா இந்த பாரதியும் தாகூரை ஒப்பிட்டு வந்து எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தமிழ்ல முக்கியமான விஷயம். வங்க கவியாக இருக்கக்கூடிய ரவீந்திரநாத் தாகூர் தான் இந்த பாடலை வந்து எழுதுறாரு, இந்த கவிதையை. இந்த பாடல் வந்து 52 வினாடிகள் ஒலிக்கக்கூடிய பாடலாக இந்த தேசிய கீதம் அமைஞ்சிருக்கு. ஆனா இதுல அவர் குறிப்பிடுறப்ப எஸ்.ராமகிருஷ்ணன் சொல்றப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நான் இப்ப நம்ம பாடக்கூடிய அந்த தேசிய கீதங்கிறது அந்த கவிதையுடைய முதல் பத்தி மட்டும்தான். இது வந்து மொத்தம் 5 பத்திகள் உடையதாக இருக்கின்றன அப்படிங்கிறார். அப்ப 5 பத்திகள்ல இருந்து முதல் பத்தியை மட்டும் எடுத்து தான் இன்னைக்கு நம்ம வந்து தேசிய கீதமா பாடிட்டு இருக்கோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆனா இந்த தேசிய கீதம் வந்து முதல் முறை எங்க வந்து பாடப்பட்டது அப்படின்னா 1911 கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் இந்த பாடலை வந்து அவங்க பாடியிருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த மாநாடை நீங்க பாக்குறப்ப அப்படின்னா ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருடைய வரவேற்புக்காக இந்த பாடல் பாடப்பட்டது அப்படின்னு ஒரு தவறான ஒரு செய்தியை, வதந்தியை பரப்புனாங்க. அப்பதான் பாத்தீங்க அப்படின்னா ராம்புஜ் சௌத்ரி அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் வந்து இந்தியில வந்து ஜார்ஜ் மன்னரை வரவேற்கிறக்காக ஒரு பாடல் பாடியிருக்கிறார். அப்ப இந்த பாடலும் பாடப்பட்ட போது ஒரு குழப்பம் வந்திருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்மேன், இங்கிலீஷ்மேன் போன்ற ஆங்கில நாளேடுகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த 2 பாடல்களுமே ஜார்ஜ் மன்னரை வரவேற்பதற்காக பாடப்பட்டது அப்படின்னு ஒரு தவறான ஒரு வதந்தியை ஏற்படுத்தி ஒரு குழப்பத்தை உண்டாக்கியிருக்காங்க. அதை பிரிச்சு சொல்லியிருக்கிறார் இந்த கட்டுரையில். என்ன அப்படின்னா, தாகூருடைய கவிதை வந்து ஜார்ஜ் மன்னரை வரவேற்கிறதுக்காக பாடப்படலை. அப்ப அதை பாடினவர் யார் அப்படின்னா ராம்புஜ் சௌத்ரின்னு ஒருத்தர், அவர் இந்தியில பாடினாரு அப்படின்னு குறிப்பிடுறாரு. இப்படியான சில வரலாற்று பிழைகள், வரலாற்று குழப்பங்கள் வந்து நிறைய இங்க வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத கட்டுரையில தெளிவா வந்து அவர் குறிப்பிடுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா தாகூர் வந்து 2 தேசங்களுடைய, 2 நாடுகளுடைய தேசிய கீதத்தை வந்து பாடியிருக்கிறாரு அப்படிங்கிறாரு. ஒண்ணு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனகணமனங்கிற கவிதை, அந்த பாடல். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுடைய அமர் ஜோனார் பாங்க்லா அப்படிங்கிற ஒரு பாடல், இது வந்து தேசிய கீதம். இதையும் எழுதினவர் தாகூர். அப்போ 2 நாடுகளுடைய தேசிய கீதத்தை வந்து தாகூர் பாடியிருக்கிறார். ஒன்று பங்களாதேஷ், இன்னொன்று இந்தியா. முதல்ல ஜனகணமனம் வந்து வங்க மொழியில எழுதப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலத்துல தாகூரே வந்து மொழிபெயர்த்துக்கிறார். எப்போ அப்படின்னா 1919 அன்னி பெசன்ட் அம்மையார் நடத்திய தியாசபிக்கல் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு கல்லூரி ஆந்திராவில் இருக்கக்கூடிய மதனப்பள்ளி, அங்கே தங்கியிருக்கிற போது தான் அவர் அதை இங்கிலீஷில் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு அந்த ஜனகணமன பாடலை. அது இப்போ வந்து மதனப்பள்ளியில் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த அந்த ஜனகணமன பாடல் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மதனப்பள்ளிக்கு அவர் போறதுக்கு முன்னாடி இப்போ 1919 அவர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க முன்னாடி 1918 என்ன செய்யறாரு அப்படின்னா, மதனப்பள்ளியில் அவர் தங்கியிருக்கிறார். அங்கே அப்போதான் முதல் முறையாக இசை அமைக்கப்படுது. ஜனகணமன அந்த கவிதைக்கு இசை அமைக்கப்படுது. இதில் நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் எஸ் அசின் அவரும் அவருடைய துணைவியாக இருக்கக்கூடிய மார்கரெட் அசின் அவர் வந்து அந்த கல்லூரியில் முதல்வராக இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ஜனகணமனவுக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. மார்கரெட் கசின் அந்த மெட்டு வந்து தாகூருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. அந்த அடிப்படையில், அந்த மெட்டு அடிப்படையில் தான் இப்போ வந்து ஜனகணமன பாடப்படுது அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அப்போ இசையமைச்சவர்கள் ரெண்டு பேர் வந்து கிறித்தவர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவங்க வந்து தியாசபிக்கல் சொசைட்டியில் பணி செஞ்சவங்களாக இருந்திருக்கிறாங்க. அவங்க தான் வந்து இசை வடிவமைச்சிருக்கிறாங்க இந்த தேசிய கீதத்துக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று செய்தியாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேதாஜி வந்து தன்னுடைய படையில, ஐஎன்ஏ படையில இந்த பாடலை வந்து தேசிய கீதமாக ஒலிக்க விடுறாரு. அப்ப அங்க இருந்தக்கூடிய அந்த படையில இருந்தக்கூடிய கேப்டன் ராம் சிங் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த தேசிய கீதத்தை பாண்டு வாத்தியம், அதாவது பாண்ட் வாத்தியம் பேண்டு வாசிக்கக்கூடிய ஒரு இசை வடிவமைப்பாக இது அந்த இசை வடிவத்துக்கு தேசிய கீதத்தை மாத்திருக்கிறார். இதை பாராட்டி தான் என்ன பண்றாரு அப்படின்னா, நேதாஜி வந்து அவருக்கு ஒரு தங்க பதக்கத்தை வந்து பரிசா கொடுத்துருக்கிறார் கேப்டன் ராம் சிங்க்கு. இது வந்து அந்த இசையிலிருந்து பேண்டு வாத்திய இசையாக தேசிய கீதம் மாற்றப்பட்டதுக்கு நேதாஜியோடைய படையில, ஐஎன்ஏ படையில இருந்த கேப்டன் ராம் சிங் வந்து ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ அந்த காலகட்டத்திலேயே தாகூருடைய இந்த கவிதை வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஒரு இறை வணக்க பாடலாகவும் ஒரு தேச வணக்க பாடலாகவும் அப்போ வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. இது ஒரு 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 முக்கியமான வரலாற்று தகவலாக நம்ம பார்க்குறோம். அப்புறம் வந்து 1947 ஆகஸ்ட் 14ஆம் தேதி இரவு இந்தியா சுதந்திரம் அடைந்தப்ப அங்கே அப்போ நாடாளுமன்றத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருமதி சுவேதா கிருபாலனி அப்புறம் வந்து டாக்டர் சுசீலா நாயர் ரெண்டு பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, சாரே ஜகான் கே அச்சா அப்படிங்கிற பாடல், கவிஞர் இக்பாலுடைய ஒரு கவிதை. இந்த பாடலாம் முதல் முதல் சுதந்திர பிரகடன பாடலாக அவங்க பாடியிருக்கிறாங்க. எங்க அப்படின்னா நாடாளுமன்றத்தில் கவிஞர் இக்பாலுடைய கவிதை. அப்போ என்னன்னா, சுதந்திரத்திற்கு பிறகு என்ன அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு 3 பேருடைய பாடல் வந்து கவிதைகள் புகழ்பெற்றா இருந்தது. ஒன்று பக்கிம் சந்திர சட்டர்ஜியுடைய வந்தே மாதரம் என்கிற ஒரு பாடல், அது வந்து ரொம்ப புகழ்பெற்ற பாடல், எல்லாராலையும் மக்கள் மத்தியிலால கொண்டாடப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பாடலாக இருந்தது. அப்புறம் தாகூருடைய ஜனகணமன, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இக்பாலுடைய, கவிஞர் இக்பாலுடைய சாரே ஜகான் சே அச்சா அப்படிங்கிற அந்த கவிதை பாடல். அப்போ இந்த மூணுக்கு ஒரு போட்டி நிலவுச்சு, எதை வந்து தேசிய கீதமாக வைக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து இந்தியாவில் வந்து ஏற்பட்டிருக்கு.
அப்போதான் என்ன பண்ணாங்க, சரி இதுக்கான முடிவை வந்து யாராலே வந்து தீர்மானிக்க முடியலை. அப்போதான் அப்படின்னா அரசியல் நிர்ணய சபையிட்ட அதை ஒப்படைச்சிடுறாங்க, இதை வந்து நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் 1882 பங்கிம் சந்திர சட்டர்ஜி வந்து அந்த சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் ஆனந்த மடம்ன்ற ஒரு நாவல், அந்த நாவலில் வரக்கூடிய ஒரு கவிதை, ஒரு பாடல் தான் வந்தே மாதரம் என்கிற ஒரு பாடல். இதுக்கு என்ன அப்படின்னா ஜாதுனா பாட்டாச்சாரியா அப்படிங்கிற ஒருத்தர் தான் இதுக்கு இசை வடிவமைச்சிருக்கிறார் அந்த வந்தே மாதரம் பாடலுக்கு. ஆனால் என்ன அதில் ஒரு சிக்கல் அப்படின்னா, அந்த வந்தே மாதரம் பாடலுங்கிறது துர்க்கையை வாழ்த்துவதாக, இந்து கடவுள்னு சொல்லப்படக்கூடிய துர்க்கையை வாழ்த்துவதாக அந்த பாடல் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை நம்ம தேசிய கீதமாக வச்சோம்னா இங்கே இருக்கக்கூடிய, ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு ஒற்றை பண்பாட்டுடைய ஒற்றைத்தன்மையுடைய நாடு கிடையாது, இஸ்லாமியருடைய மனம் புண்படும் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நிலவுச்சாப்ப. அப்போ அதனாலதான் என்ன அப்படின்னா 1908 வந்து அமிர்தசரஸில் நடந்த இஸ்லாமிய மாநாட்டில் வந்து சையத் அலி இமாம் வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதை நீங்கள் வந்து வந்தே மாதரம் பாடலை தேசிய கீதமாக வைக்கக்கூடாது அப்படின்னு எதிர்க்கிறார். அப்புறம் 1923 காக்கிநாடாவில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் விஷ்ணு திகம்பர் அப்படின்னு ஒருத்தர் இந்த பாடலை பாட முயற்சி பண்றார், வந்தே மாதரம் பாடலை. அப்போ காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த மௌலானா முகமது அலி வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இல்லை, இந்த பாடலை பாடக்கூடாது, நீங்கள் இந்த பாடலை பாடினீங்கன்னா நீங்கள் வந்து இஸ்லாமியருடைய மனம் வந்து புண்படும், ஏன்னா இது வந்து ஒற்றைத்தன்மையுடைய ஒரு இந்துயிசத்தை ஆதரிக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாகிடும் அப்படின்னு அதை மறுக்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது வந்து முக்கியம். ஏன்னா தாகூர் கூட ஒரு கட்டத்துல வந்தே மாதரம் பாடலை ஆதரிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் 1939 நேதாஜிக்கு ஒரு கடிதம் எழுதுவதாக குறிப்பிடுறார் இவர். நேதாஜிக்கு எழுதப்பட்ட அந்த கடிதத்துல அந்த பாடலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அப்ப அந்த காலகட்டத்துல எல்லாருக்கும் பிடித்த ஆட்களாக இருந்த போராட்டத்துல காந்தி, எம்.என். ராய், நேதாஜி போன்றவர்கள் நிச்சயமாக இந்த வந்தே மாதரம் பாடலை வச்சோம்னா நமக்கு சம பாதியாக சகோதரர்களாக பழகக்கூடிய இஸ்லாமியர்களுடைய மனம் புண்படும் அப்படின்னு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை. 1904 தான் வந்து இத்திஹாத் அப்படிங்கிற ஒரு இதழில், ஒரு வார இதழில் இக்பாலுடைய கவிதை வந்து வெளிவருது. அதான் அந்த சாரே ஜகாங்கே அச்சா அப்படிங்கிற பாடல். இப்படிதான் வந்து இந்த மூணு கவிதைக்குமான ஒரு சூழல் வந்து அப்போ உருவாகியிருக்கு. அப்போ அரசியல் நிர்ணய சபையோடைய கடைசி நாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு குழப்பம், எப்போ வந்து தேசிய கீதம் அறிவிப்பாங்க, எது தேசிய கீதமாக முடிவு செய்யப்பட போறாங்க அப்படின்னு. அப்புறம் 1950 ஜனவரி 24 டாக்டர் ராஜேந்திர பிரசாத்துடைய தலைமையில ஒரு அரசியல் அந்த நிர்ணய சபை வந்து கூடியிருக்கு. அப்போ விவாதிக்கிறாங்க எதை வந்து பாடலாக வைக்கிறது அப்படின்னு. அந்த விவாதம் நிகழ்த்துகிற போது அப்போ ராஜேந்திர பிரசாத் என்ன சொல்றாரு, ஒரு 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 முக்கியமான ஒரு அறிக்கை விடுறாரு. இதுல வந்து தாகூருடைய கவிதை நல்ல சொற்களும் இசைகளும் கூடியதாக இருக்கிறது, அதை நம்ம வந்து தேசிய கீதமாக நம்ம வந்து அறிவிக்கலாம் அப்படின்னு அறிக்கை விடுறாங்க. அப்போதான் வந்து தாகூருடைய அந்த தேசிய அந்த கீதமாக ஜனகணமன பாடல் வந்து எல்லா இடத்துலையும் ஒலிக்க ஆரம்பிக்குது. அப்போ இன்னொரு விஷயம் பண்ணாங்க, அதுக்கு சமமாக பங்கிம் சந்திர சட்டர்ஜியுடைய அந்த வந்தே மாதரம் பாடல் வந்து ஒரு தேச பாடலாக எல்லாருக்கும் முன்னாடி முன்வைக்கப்படுது. இப்போ தேசிய கீதம் வேற, தேச பாடல் வேற. இக்பாலுடைய கவிதையை பற்றி அந்த இதில் வந்து அறிக்கையில் எதுவும் சொல்லப்படலை. ஆனால் இராணுவம் இன்ன வரைக்கும் வந்து இந்திய இராணுவம் வந்து இக்பாலுடைய கவிதையை தான் சாரே சகாங்கி அச்சாங்கிற பாடலை இன்ன வரைக்கும் பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அது இக்பாலுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமையாக நாம் வந்து கருதுகிறோம். அப்போ இந்த மூணு பாடல்களில் தேசிய கீதமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட பாடல் எது அப்படின்னா தாகூருடைய ஜனகணமனங்கிற ஒரு பாடல். ஏன்னா அப்போ சுதந்திரத்திற்கு முன்பு ஆங்கிலேயர் என்ன சொன்ன அப்படின்னா காட் சேவ் the queen அப்படிங்கிற ஒரு பாடலை தான் பாடிட்டு இருந்திருக்கிறாங்க சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் வந்து பிரிட்டிஷ்காரங்க. அதுக்கப்புறம் தான் என்ன அப்படின்னா இந்தியா முழுக்க இந்த ஜனகண பாடல் வந்து ஒலிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு அதனுடைய வரலாறை வந்து இவர் வந்து பேசுறாரு. இப்போ தேசிய கீதத்துடைய வரலாறு தெரிஞ்சு இதனுடைய பின்புலம் ஏன் அதை வைக்கப்பட்டது அப்படிங்கிறதுல இருந்து நாம இதை வந்து நம்ம பார்க்கறது முக்கியமான விஷயமா பார்க்குறோம். ரெண்டு நூல்களை வந்து அவர் குறிப்பிடுறாரு. ஒன்று the Indian national flag unfurled through philately அப்படிங்கிற ஒரு புத்தகம். அது வந்து சேகர் சக்கரபாரதி அப்படின்னு ஒருத்தர் எழுதின ஒரு புத்தகம். இன்னொரு புத்தகம் a national flag for India rituals nationalism and the politicals of sentiment அப்படின்னு ஒரு புத்தகம். அருந்ததி விர்மணி டெல்லியிலிருந்து எழுதியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு புத்தகங்களை வந்து வாசிப்போம் வாருங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ரெண்டு புத்தகத்துடைய அட்டைப்படத்தோட இந்த அட்டைப்படம் இந்த ரெண்டு நூல்கள் குறிப்பிடக்கூடிய செய்திகள்ல இருந்து தான் இந்த கட்டுரைகள் வந்து எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து பொருள் கொடுக்குறாரு. இந்த தேசிய கீதத்துக்கு பொருள் நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஜனகணமன அதிநாயக ஜெயகே, மக்கள் பெருங்கூட்டத்தின் மனதில் ஆட்சி செய்பவள் நீதான், வெற்றி உனக்கே. பாரத பாக்கிய விதாதா, இந்திய திருநாட்டுக்கு பெருமையும் மங்களமும் செல்வங்களும் அருளுபவள் நீயே. பஞ்சாப சிந்த குஜராத்த மராட்டா திராவிட உத்கலா பங்கா. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா பஞ்சாப் மாகாணம், சிந்து நதி பிரதேசம், குஜராத் மாநிலம், மராட்டிய மாநிலம், திராவிட பீடபூமி, உத்கலாமாகிய ஒரிசா மாநிலம், வங்காள தேசம், இது எல்லாம் உன்னுடையது. விந்திய ஹிமாச்சல யமுனா ஹங்கா, கடக்க முடியாத இயற்கை எல்லையான விந்திய மலை உன்னுடையது. உலகின் மிகப்பெரிய சிகரத்தை கொண்ட இமயமலை உன்னுடையது. வற்றாத இரு நதிகளான கங்கையும் யமுனையும் உன்னுடையவை. இந்த இயற்கை அற்புதங்கள் உன் புகழை எல்லா திசைகளிலும் பாடி பரவிக்கொண்டு இருக்கின்றன. உத்சல ஜலதி தரங்கா, மூன்று திசைகளிலும் உன்னை சூழ்ந்திருக்கும் மா கடல்கள் உன் புகழை தங்கள் அலைக்கரங்களால் எப்போதும் பாடிக்கொண்டே இருக்கின்றன. தவசுப நாமே ஜாகே, உனது மங்களகரமான திருநாமத்தை எப்போதும் நாங்கள் பாடி போற்றிக் கொண்டு இருக்கின்றோம். தபசுப ஆசிச மாகே, உனது மங்களகரமான ஆசிகளை வேண்டி நிற்கின்றோம்.
ஹாகே தவஜய காதா, உன்னுடைய மாபெரும் வெற்றியை வேண்டியே நாங்கள் பாடிக்கொண்டு இருக்கின்றோம். ஜனகன மங்கள தாயக ஜெயகே, இந்திய மக்களின் மங்களங்களை அள்ளி தருபவள் நீ, வெற்றி உனக்கே. பாரத பாக்கிய விதாதா, இந்திய திருநாட்டின் பாக்கியங்களை தருபவள் நீ. ஜெயகே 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 ஜெய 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 ஹே, வெற்றி உனக்கே வெற்றி உனக்கே வெற்றி உனக்கே, வெற்றி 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 உனக்கே. இதான் இந்த ஜனகணமன பாடலுடைய தமிழ் அதனுடைய பொருள். இன்னைக்கு வந்து புரியாத மொழியில அப்படிங்கிறத தாண்டி இன்னொன்று கூட செய்யலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்தந்த மாநிலம் சார்ந்த மொழிகளில் கூட இது மொழிபெயர்க்கப்பட்டு பாடப்படலாம், இசையமைக்கப்படலாம், மெட்டு வைக்கப்படலாம் கூட நம்ம பார்க்கலாம். இதில் இன்னொரு செய்தியும் சொல்றாரு, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்குறோம். ரெண்டாம் உலகப் போரில் கடைசி இந்த கட்டுரையோட முடிவில் ரெண்டாம் உலகப் போரோட ஜப்பானை சேர்ந்த ஒரு 1,50,000 வீரர்கள் வந்து கிழக்காசிய கடற்படை கமாண்டரா இருந்த மவுண்ட் பேட்டன்ட்டை 1945 ஆகஸ்ட் 15 வந்து சரணடைகிறாங்க. அந்த நாள் வந்து மவுண்ட் பேட்டனால வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாளாக இருந்திருக்கு. அதனால தான் ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கும் சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு மவுண்ட் பேட்டன் முடிவு செய்தார் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து இந்த ஜப்பானிய வீரர்கள் வந்து சரணடைஞ்ச நாளை மையமாக வச்சு ஒரு மகிழ்ச்சியான நாளை அவர் வந்து சுதந்திரமாக அறிவிக்கலாம் அப்படின்னு கொடுக்குறாருன்றாங்க. ஆனால் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அஷ்டமி அப்படிங்கிறதுனால சுதந்திரம் பெறக்கூடாது, ஆகஸ்ட் 17ஆம் தேதி தான் வந்து சுதந்திரம் பெறணும் அப்படின்னு ஜோதிடர்கள் எல்லாமே நேருவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. நேருவை சந்திச்சு வலியுறுத்துறாங்க. ஆனால் எனக்கு அதில் பெரிய நம்பிக்கை இல்லை அப்படின்னு நேரு வந்து அதை மறுத்துறாரு. ஆனால் இருந்தாலும் கடைசி வரை அஷ்டமி என்று சுதந்திரம் பெறக்கூடாதுன்னு அன்னைக்கே என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா நிறைய கண்டன ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடந்த சூழலை வந்து வரலாறு வந்து சொல்லியிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்றாரு. இது வந்து ஒரு முக்கியமான கட்டுரையாக நம்ம பார்க்குறோம். இனிமேல் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் தேசியம் சார்ந்தும் அதனுடைய வரலாறை, அதனுடைய அது சார்ந்த சூழலை, பின்புலத்தை தெரிந்து கொண்டு நாம் ஒரு விஷயத்தை பின்பற்றணும். நாம் வந்து அதை மையப்படுத்தி பேசணுங்கிறது ஒரு அடிப்படையான விஷயமா பார்க்குறோம். இப்படி தான் இந்த வரலாற்றின் அடிப்படையில் தான் தேசிய கீதம் வந்து உருவாக்கப்பட்டது இந்தியாவில் அப்படிங்கிறத இந்த கட்டுரைகளை பார்க்கலாம். இதுக்கு அடுத்த கட்டுரையில தான் தேசிய சின்னம் கொடி எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற வரலாறை வந்து இவர் பேசுகிறார். அதுக்கு என்னென்ன புத்தகங்கள் படிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான ஒரு நூலாக இதை நம்ம பார்க்குறோம். படிங்க. ஏன்னா இப்படியாக நம்ம நிறைய, ஏன்னா இன்னும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் நிறைய பேர் வந்து இந்த போட்டித் தேர்வுகளுக்கு நிறைய எழுதுறாங்க இளம் தலைமுறைகள். அது வந்து குரூப் 1ஆக இருக்கட்டும், யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், எஸ்எஸ்சியாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய இப்போ தமிழ்நாடு அரசு எழுதக்கூடிய டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான தரவுகள் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை வரலாற்று பூர்வம் சார்ந்த தரவுகள் வந்து நமக்கு நிறைய கிடைக்குது இந்த மாதிரி நூல்களை வாசிக்கிறப்ப, கட்டுரைகளை வாசிக்கிறப்ப. அதனால் இந்த ரெண்டு நூல்களையும் நீங்கள் மறக்காமல் படிங்க. ஒன்று மறைக்கப்பட்ட இந்தியா எஸ்.ராமகிருஷ்ணன், இப்போ நீங்கள் தேசாந்திரி பதிப்பகத்தில் அது நூல் கிடைக்கும். இன்னொன்று எனது இந்தியா எஸ்.ராமகிருஷ்ணனுடைய நூல். இந்த ரெண்டு நூல்களும் நமக்கு நிறைய இந்தியா பற்றியான பல வரலாற்று தகவல்களை வந்து நமக்கு புள்ளி விவரமாக கொடுக்குது. அது தொடர்பான புத்தகங்களையும் இதில் பட்டியல் கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் வந்து தேடி படிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் கட்டுரை மட்டும் இல்லாமல் தேடி படிக்கலாம். ஒரு நல்ல நூல்கள். இனிமே தேசிய கீதத்தை நாம் வந்து அதனுடைய பொருள் அறிந்து, ஓ தமிழில் இதுதான் இதனுடைய பொருள் அப்படின்னு அறிந்து, தேசிய கீதம் உருவாக்கப்பட்ட வரலாறு, தாகூருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம், இக்பாலுக்கும் பங்கிம் சந்திர சட்டியும் இந்த மக்கள் போராட்ட வீரர்களை எப்படி அதை பார்த்தாங்க அப்படிங்கிறதையும் இந்த கட்டுரை வந்து பேசுது. கண்டிப்பாக இன்னொரு கட்டுரையாடல் இது போன்ற பல்வேறு தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.